வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு நான்காம் பாவத்தில் சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் இருந்தால் அதோடைய இம்பேக்ட் என்ன? அதே நான்காம் பாவத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ இதில் வந்து கொஞ்சம் இன்னும் வந்து கொஞ்சம் தெளிவாக இந்த நான்காம் பாவத்தை பார்ப்போம். அதாவது நான்காம் பாவம் அப்படிங்கிறது என்னென்னா சுகஸ்தானம், சுகஜீவியாக ஒருவர் வாழ்கிறார். அதை விட மெயினாக திருப்திகரமாக என்னுடைய வாழ்க்கை இருக்குது, நான் திருப்தியாக இருக்கேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு நான்காம் பாவம் தான் ஒன்லி கம்ப்ளீட் ரீசனே அதுதான். ஏன்னா நான்காம் பாவம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், கல்வி ஸ்தானம், வீடு, மனை, வாகனம், தாய் ஸ்தானம். அதாவது வீடு, மனை, வாகனம் அப்படின்னா இவராக ஜாதகர் சுயமாக சம்பாதித்து வாங்கக்கூடிய சம்பாதித்து வாங்கக்கூடிய இம்மூவபிள் அசட்ஸ், ப்ராப்பர்ட்டிஸு இது எல்லாமே. அதுதான் வந்து ஒரு மனிதருக்கு வந்து சுகத்தை எது தரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கேந்திர பாவங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கேந்திர பாவங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரண ஜாதகத்தில் நான் இங்கே சும்மா எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கேன். கடக லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா கடக லக்னம், அதிலிருந்து ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த கேந்திர பாவம் விஷ்ணுஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லக்னத்துலேருந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பார்த்தீங்கன்னா துலாம் வீடு, சுக்கிரனுடைய வீடு. ஸோ இதுதான் வந்து சுகஸ்தானம். லக்னங்கிறது மூளை, சிந்தனை, எப்படி அவர் சிந்திக்கிறாரு அது அது கடகம், சந்திரனுடைய வீடு. அடுத்தது ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா சனி பகவான், மகர வீடு, மனைவி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, இதெல்லாம் இது மெயினாக வந்து இல்லறத்தை குறிக்கக்கூடிய திருமணஸ்தானம் இது ஏழாம் பாவம். அதே பத்தாம் பாவம் அடுத்த கேந்திரம் பார்த்திங்கன்னா தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பத்தாம் பாவங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். இப்போ ஒரு மனிதருக்கு திருப்தி எதில் கிடைக்கும்னா இதில் இந்த ஸ்தானங்கள் வலுவாக இருக்கணும். அதாவது கேந்திர பாவம் லக்னம் சிந்தனை வலுவாக இருக்கணும். நான்காம் பாவம் சுகஜீவியாக சுகத்தன்மையுடன் வாழ்கின்ற வாழ்க்கை, மனைவி அல்லது கணவர் நன்றாக இருக்க வேண்டும். தொழில் ஏதாவது வேலை அந்த செய்கின்ற கர்மம் நல்லா நன்றாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த நான்கு பாவங்கள் நல்லா இருக்கணும். இதில் மெயினாக இந்த நான்காம் பாவம் முக்கியமாக நல்லா இருக்கணும். அதுதான் அப்போ தான் சுகத்தன்மையோடு வாழக்கூடிய டே தினசரி வாழ்க்கை. அதாவது காலையில் சன்ரைஸ் டு அடுத்த நாள் சன்ரைஸ், அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா இந்த நான்காம் பாவம் கம்பல்சரி. நல்ல கிரகங்கள் அங்கே இருக்கணும், நன்றாக இருக்க வேண்டும். லக்னம் பாவிகள் ஆறு எட்டு பன்னெண்டு, எட்டாம் பாவம் மட்டும் உங்களுக்கு எக்ஸப்ஷனு. ஆறு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகள்லாம் இந்த நான்கில் வந்து உட்காரக்கூடாது. லக்னத்துக்கு ஆறு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகள். உதாரணத்துக்கு கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பார்த்திங்கன்னா குரு, அவர் இங்கே வந்து இருப்பது, துலாத்தில் வந்து இருப்பது. பன்னிரெண்டு பாவங்களில் குரு இங்கே துலாமுடைய பகை வீடு சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடாது. அதுதான் வீக்கஸ்ட் பாயிண்ட். குரு இருப்பது அல்லது புதன் இங்கே இருப்பது அது சில கெடுதல் தன்மைகளை தரும்.
ஸோ அந்த சுகத்தை கெடுக்கும், சுகஜீவியாக வாழக்கூடிய அந்த தன்மையை கெடுக்கும். அந்த day day to day life twenty four hours ஸ்மூத்தாக டெய்லி போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மனதில் ஒரு திருப்தி இருக்கும், வாழ்க்கையும் திருப்திகரமாக இருக்கும். இப்போது இதில் சனி ராகு கேது இருக்குன்னு வைங்க. இங்கே வந்து நான்காம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். பொதுவாக நம்மளுக்கு தெரியும் சனி துலாம் வீட்டில் உச்சமாவார். இந்த உதாரண ஜாதகத்தில் கடக லக்னத்துக்கு நான்கில் சனி. இப்போ சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த இடத்தை பார்த்தாலும் சரி, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அங்கே ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்போது பொதுவாக சனி இங்கே உச்சஸ்தானமாக இருந்தாலும் இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்குது இல்லைங்களா, அந்த திருப்தி இல்லாத நிலைமை வாழ்க்கையில், அது வந்து இந்த எந்த நட்சத்திரத்தில் இந்த சனி இருக்காரோ அதை பொறுத்து வேரியேஷன் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சனி இங்கே சுவாதி நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா கொஞ்சம் அது வந்து சரி இருக்காது. அதே வந்து சனி இங்கே செவ்வாய் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் அது வேரியேஷன் லெவல் வந்து மாறும். இதுதான். அப்போ பொதுவாக ஜாதகத்தில் இன் ஜென்ரல் ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். சனி அல்லது ராகு அல்லது கேது, இந்த மூன்று கிரகங்களில் ஏதாவது இருந்தால் அவர்களுக்கு அந்த சுகஜீவி திருப்தியின்மை இருந்துகிட்டே இருக்கும். அதாவது பொருளாதார ரீதியாக அவர்கள் இப்போ பொருளாதார பின்புலம் உள்ள குடும்பத்தில் பிறந்திருக்காங்கன்னே வைங்க, நல்ல wealthy family, well to do family, அப்பா அம்மா சூப்பர், தாத்தா பாட்டியும் பரம்பரையாக நல்ல சொத்து பத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற ஃபேமிலியில் அவர்கள் பிறந்தாலும் அவர்களுக்கு திருப்தி இல்லாத நிலைமை இருக்கும். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு ஃபீலிங் பேக்ரவுண்ட் ஆஃப் the பிரெயினில் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது எப்போ இது அது முக்கியமாக இந்த வாலிப வயது காலங்களில், நடுத்தர வயது முப்பது டு அறுபது வயது, அதுதான் குரூஷியல் பார்ட் ஆஃப் லைஃப், உடம்பில் தெம்பு இருக்கக்கூடிய காலம். அந்த காலத்தில் இந்த நான்கு கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசை நடக்குதுன்னு வைங்க. இப்போ சனி தசை ஒருத்தருக்கு நாலில் சனி ராகு கேது இருக்குது அப்படின்னா முப்பது டு அறுபது வயதுக்குள் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு சனி தசை, ராகு தசை, கேது தசை இந்த மூன்றில் ஏதோ ஒரு தசை நடக்குது அப்படின்னாலே அவர்களுக்கு கொஞ்சம் டைரக்டாக வந்து ஒரு திருப்தி இல்லாத நிலைமை தான் இருக்கும். நீங்கள் அவங்கள விசாரித்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஏதோ போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நமக்கு என்ன தெரியும், ஓ இவர் என்ன இப்படி சொல்கிறாரு, நல்லா லக்ஸூரியஸ் கார் வச்சுருக்கிறாரு, வாகனம் ஸ்தானமும் இதுதானே, இல்லை ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சுருப்பார், வீடு நல்ல பெரிய வில்லா டைப் வீடு இருக்கும். பட் இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட மைண்டு வந்து திருப்தி இல்லாத நிலைமை இருக்கும். சரி, பொருளாதார பின்புலம் இல்லை, இந்த கேட்டகரி எடுப்போம். பொருளாதார பின்புலம் இல்லை, தாய் தந்தை ஒரு லெவலாக இப்போ தான் டெவலப் பண்ணி டெவலப் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒருவர் பிறந்திருக்கார், அவருக்கு இதே மாதிரி காம்பினேஷன் இருக்குன்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் அனுபவிப்பார். வெளியில் சொல்ல முடியாத ஏதோ ஒரு மாதிரியான மன சைக்காலஜிக்கல் இம்பேக்ட் அவருக்கு இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த டொமஸ்டிக் ஹாப்பினஸ் பாவம்ங்கிறது இதுதாங்க. நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா ஹாப்பினஸ் அதாவது மகிழ்ச்சி. ஒரு மனிதனுக்கு எது மகிழ்ச்சியை தரும்? மகிழ்ச்சி, லக்னம், சிந்தனை தெளிவாக இருந்ததுன்னா, இப்போ ஆர்டிஸ்டிக் டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு அவங்க ஏதோ ஒரு சிந்தனையிலேயே கற்பனையிலேயாவது மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதே நாலாம் பாவம், அது இந்த வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம்தான் பொதுவாக எல்லாத்துக்கும் யதார்த்தமாக நாம் பார்த்தோம்னா அதுதான் மகிழ்ச்சியை தரும். அது ஏழாம் பாவம் திருமணம், வருகின்ற மனைவி கணவன் நன்றாக இருந்தால் அவங்களுக்கு மூலமாக அந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் மன திருப்தி அதுதான். பத்தாம் பாவம் தொழில், ஏதோ ஒரு தொழில் சொல்லும்படியான கௌரவமான தொழில் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதுதான் இது. இந்த நாலாம் பாவம் கெட்டுதுன்னா டைரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட். இங்கே நிற்கும் கிரகங்கள் இந்த இடத்த பார்க்கும். மெயினாக சனி பகவான் பார்ப்பார். அப்போ தொழிலை கெடுப்பார். தொழில் வந்து மந்தமாகும். இந்த தசையெல்லாம் நடந்ததுன்னா, இந்த சனி அல்லது ராகு அல்லது கேது தசை, இது வந்து டைரெக்டாக இந்த கிரகங்கள் நாளில் அமர்ந்து இப்படி இருந்ததுன்னா டைரக்ட் இம்பேக்டு. இல்லை இங்கே வந்து வேறு கிரகங்கள் வேறு கிரக தசை நடந்தாலும், இந்த தசை நடக்கணும், அப்போ தான் வந்து அது அது ஆக்டிவ் ஆகும். இப்போ இந்த தசை நடக்காமல் வேறு கிரக தசை நடக்குது, சுப கிரக தசை, உதாரணத்துக்கு சந்திர தசை நடக்குது, அவருக்கு லக்னாதிபதி தசையே நடக்குது. ஆனால் சந்திரன் போய் இந்த மூன்று கிரகங்களின் நட்சத்திரங்களில் இருக்கக்கூடாது ஜாதகத்தில். அப்படின்னா இந்த கிரகங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் இந்த சந்திரன் இருக்கும். அப்போ இன்டைரக்டாக வந்து இந்த பாவத்தை எப்படி இருந்தாலும் கெடுக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறீங்க, நான்காம் பாவம், நான்குல எந்த கிரகமே இல்லை அப்படிங்கிற அப்படி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கிரக தசை, இந்த மூன்று கிரக தசை நடக்காமல் வேறு நல்ல சூரிய தசை நடக்குது, சுக்கிர தசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த சுக்கிரன் வந்து ராகு நட்சத்திரம், சனி நட்சத்திரம் இல்லை கேது நட்சத்திரத்தில் நான்காம் காலில் இருந்தாலும், அதாவது அஸ்வினி மகம் மூலம் நான்காம் காலில் இருந்தாலும் அது அந்த கேது தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அப்போ இருபது வருட காலமும் இதே மாதிரி திருப்தி இல்லாத நிலைமை இருக்கும். இதுதான் வந்து சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இது இது இந்த நான்காம் பாவம் வந்து என்னென்னா சுற்றத்தார், நெய்பர்ஸ், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களுடைய வீட்டு அமைப்பு, உங்களுடைய சூழ்நிலை, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, அது எல்லாத்தையுமே இந்த நான்காம் பாவம் குறிக்கும். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து கெடுக்கும். அதுதான் ஒரு இந்த பொருளாதார பின்புலம் இல்லாதவர்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீடு கட்டலான்னு ட்ரை பண்ணுவாங்க, இடம் வாங்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க, சின்ன சின்ன டார்கெட்ஸ் இருக்கும், அதெல்லாம் அச்சீவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது பெரிய டார்கெட்டு, சின்ன டார்கெட் இல்லை, சாரி மன்னிக்கவும். இப்போ ஒரு வீடு கட்டணும் இல்லை ஒரு இடம் வாங்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். இருபத்தி ஐந்து வயதிலிருந்து அதுக்கு அதுக்கு ப போராடிட்டே இருப்பாங்க, அதை நோக்கி பயணம் போயிட்டே இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை. அது வந்து ஒரு நாற்பது வயதில் அவர்கள் அடைகிறாங்க, இல்லை முப்பத்தைந்து வயதுலேயே பத்து வருட உழைப்பில் அவங்க அடைகிறாங்கன்னா, அந்த அடைஞ்சோடனே அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் இல்லைங்களா? அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. சனி ராகு கேது இருந்ததுன்னா அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தி விடும். இது இப்படித்தான் இருக்கும். இந்த பேட்டர்ன் உள்ளவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலைமை வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். எப்போ இதுக்கு என்ன சார் விதி விலக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன் அல்லது சந்திரன் பத்தாம் பாவத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்ப்பது நாலாம் இடத்தை, அல்லது நாலாம் இடத்திலேயே இந்த சனி ராகு கேது இருந்தாலும் உடன் இது இதன் இதனுடன் சுக்கிரனோ அல்லது சந்திரனோ இருப்பது. ஏன்னா சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிறது அது கலை கிரகங்கள். ஒரு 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 வந்து ஆர்டிஸ்டிக்காக வா வாழ்க்கையை வாழக்கூடிய கலா ரசிகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படியே ஒரு ஆர்டிஸ்டிக்காக அப்படியே வாழ்க்கையை வாழ்வாங்க. அப்படியே வாழ்க்கையை அப்படியே யதார்த்தமாக அப்படியே அவங்களுக்கு இருக்கும். கவி சுக்கிரன். அதனால் வந்து அவங்க இமேஜினேட்டிவ் ப பவர்ஸ்னாலேயே ஓரளவுக்கு அவங்களை தானே வந்து சிந்தனையை மாற்றி கொள்வார்கள். இப்போ சுக்கிரன் சந்திரன் நான்காம் பாவத்தில் திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க, திக்பலம் வாங்கும். இப்போ அப்படி இருந்தாலும் தப்பிப்பார்கள். அல்லது விதிவிலக்கு இதுதான். ஒன்று வந்து இந்த சுக்கிரன் மற்றும் சந்திரன் பார்வை அல்லது அதே நான்காம் இடத்தில் இருப்பது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல இருப்பது. இப்போ இந்த கடக லக்னத்தை உதாரணத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் இட அதிபதி சுக்கிரன் இங்கேயே இருக்கார் அப்படின்னு வச்சுங்க. அந்த வீட்டு அதிபதி இருந்தார்னா அந்த வீட்டுக்குள் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அதிபதி கண்ட்ரோலில் தான் இருக்கும். அப்போ நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே இருப்பது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. உங்கள் நட்பு ப சொந்த ஜாதகங்கள் சொந்தக்கார ஜாதகங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள் புரியும். ஸோ நான்காம் அதிபதி அது அந்த அவருடைய சொந்த வீட்டில் இருப்பது, ஆட்சி பலம் பெறுவது. இதைத்தான் ஆட்சி பலம்னு சொல்கிறது ஜோதிடத்தில். ஆட்சி உச்சம் நீச்சம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி சொந்த அதிபதி அந்த வீட்டிலே இருப்பது. இப்போ உதாரணத்துக்கு வேறு லக்னம் எடுத்துக்கோ. இப்போ தனுசு லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார், நான்காம் இடத்தில் எந்த கிரகம் இல்லை, அதே நான்காம் வீட்டு அதிபதி குரு இங்கேயே இருக்கார் அப்படின்னா அது நல்ல சுகஜீவியாக வாழக்கூடிய தன்மை, நல்லா இருப்பார். அதே சுக்கிரன் இங்கே உச்சமாயிருக்கு நான்காம் இடத்தில் தனுசு லக்னக்காரர்களுக்கு சுகஜீவியாக வாழக்கூடிய தன்மை அப்படின்னு. இது வந்து ஒரு ஜென்ரல் ரூல் தாங்க. அதுக்குன்னு வந்து தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போது இங்கே சனி பகவான் இருக்குன்னு வைங்க ரெண்டாம் வீட்டில். இப்போ ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு, நான்காம் இடத்தில் குரு சுக்கிரன், அப்பா சுக்க குரு ஆட்சி சுக்கிரன் உச்சம், நடுத்தர வயதில் குரு தசை பதினாறு வருடம் அல்லது சுக்கிர திசை இருபது வருடம் நடக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். சுகஜீவியாக அவர் வாழ்ந்து வாழ்வாருன்னு நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணக்கூடாது. இப்போ ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்தில் சனி இருந்துன்னா மூன்றாம் பார்வையில் இந்த இடத்த பார்ப்பார் சனி பகவான். அப்போது சுகத்துக்கு கேடு, சுகஜீவியாக வாழக்கூடிய தன்மை போகும். அதே மாதிரி இங்கே குருவும் சுக்கிரனும் இங்கே சனியோடைய நட்சத்திரம் ஒன்று இருக்குது மீனராசியில், உத்திரட்டாதி நட்சத்திரம்னு. அதில் ஏதாவது ரெண்டு கிரகங்களும் இருந்தாலும் போச்சு, சுகத்தன்மை இதாகும். ஸோ இந்த மாதிரி ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது ஜோதிடம் கற்றுக்கிறவங்க முழுமையாக கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் புரியும். நீங்கள் கேட்டுருங்க, அதாவது கிளைண்ட்ஸையோ இல்லை உங்களுடைய நண்பர்களையோ கற்றுக்கிட்டு இருக்காங்க, கேளுங்க எப்படி இருக்குது உன்னுடைய வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீப்பாக இந்த நட்சத்திரம்லாம் நீங்கள் போய் பார்க்கணும், ஏன் நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் பரிசோதனை செய்து பார்க்க வேணும். அப்போ உண்மை புரியும். சனி பார்வை இருக்கா? இப்போ இந்த சனி வந்து இப்போ கடக லக்னம் நான்காம் பாவம், சனி இங்கே இருக்கார், ஏழில் சனி இருக்கார் அப்படின்னா பத்தாம் பார்வையில் இந்த இடத்த பார்ப்பார்.
அரே சனி பத்தாம் வீட்டில் இருந்தாலும் ஏழாம் பார்வையில் இந்த இடத்த பார்ப்பார். இப்போ சனி பார்வை இருந்தாலும் டிலே ஆகும். இப்போ கடக லக்னத்துக்கு சனி ரெண்டில் இருக்குது, சிம்ம வீட்டில் மூன்றாம் பார்வையில் பார்ப்பார். இப்போ இந்த இடத்த பார்ப்பார். அப்போ சனி பார்வை இருந்ததுன்னா காலதாமதம் பண்ணும், சுகத்தன்மையை சுகஜீவியாக அனுபவிக்கவே விட மாட்டார். அவர் நிறையா வந்து கற்றுக் கொடுப்பார். நிறையா கொஞ்சம் ஹாப்பினஸ் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னா அடுத்த நிமிஷம் அந்த அடுத்த நொடியில் அந்த மகிழ்ச்சி கரமான சூழ்நிலை மாறும். அதுதான் அவங்களுக்கு சுகத்தன்மை இருக்கவே இருக்காது. அதுதான் அது ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும். பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு ரூல் எடுபடணும். நாலாம் அதிபதி அங்கேயே இருக்கணும், சுக்கரச்சந்திரன் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தொழில் ஸ்தானத்துக்கும் இதுக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. அதாவது நான்காம் பாவம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா சொந்த ஊரிலேயே வேலை செய்வாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க, சொந்த நாடு சொந்த இடத்துலையே இருப்பாங்க. ரெண்டாவது பத்தாம் பாவம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பத்தாமுக்கும் பன்னெண்டுக்கும் இருக்குது தொடர்பு ஏதாவது இருந்து, இல்லை பத்து மட்டுமே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அது வெளியூரில் போவாங்க வேலை செய்கிறதுக்கு. எந்த இடத்தில் நான்காம் அதிபதி இங்கே போய் அமர்ந்தால் ஜீவனத்துக்காக எந்த ஊருக்கு போகிறாங்களோ, இப்போ நிறைய ஐடி வந்து பெங்களூர் போகிறாங்க, அங்கே தான் வந்து டைடல் பார்க் இந்த ஐடி சம்மந்தப்பட்ட கம்பெனிஸ்லாம் இருக்குது. அப்போ அங்கேயே அவர் ஜீவனத்துக்காக செல்கிற இடத்துக்கு அங்கேயே அவங்க ரெசிடென்ஸை வச்சுக்குவாங்க. அதாவது நான்காம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் சம்பந்தம் இருந்தால் இது டைரக்ட் ஆப்போசிட் தான். இந்த அதிபதி போய் இங்கே இருக்காருன்னு வைங்க, அப்போது எங்கே இருங்க எங்கே ஜீவனத்துக்காக போகிறாங்களோ அங்கே அவங்களுடைய வீட்டை அங்கேயே அமைத்துக் கொள்வார்கள், செட்டில் ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. ஸோ சில இப்போ இந்த கவர்மெண்ட்லாம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா சில பேர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோ இல்லை ஸ்டேட்லேயோ அப்படியே சுற்றிட்டே இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இந்த கால சூழ்நிலைகள், அந்த அதாவது சமுதாய சூழ்நிலைகள், கம்யூனிட்டி சூழ்நிலைகள்லாம் மாறிட்டே இருக்கும். அப்போ அங்கே அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலைமை இருந்துகிட்டே தான் இருக்கும். சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்துடுவாங்க, சில பேர்னால முடியாது. ஸோ அந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் உள்ள பகுதிகளுக்கெல்லாம் போய் வாழ்வாங்க. அதுவே அவங்களுக்கு அந்த வீடு அமைப்பு வந்து சுகஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய தன்மை தான். வே வேலை இருக்கும், வேலையில் கௌரவம் அதை மட்டும்தான் அவங்களால சொல்ல முடியும். நல்லா பயங்கரமாக நான் இருக்கேன், இப்போ ஹை போஸ்ட்டில் இருக்கேன், ஊரில் சொல்லுவாங்க அவருக்கு என்ன, அவர் பயங்கர போஸ்ட்டில் இருக்கார், சூப்பராக இருக்கார் அப்படின்னு. ஆனால் அவரை கேட்டால் தான் தெரியும் அவருடைய ஜாதகப்படி நான்காம் பாவத்தில் சனி ராகு கேது இல்லை நான்காம் பாவம் கெட்டிருக்கும். கெட்டிருந்துன்னா அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. வேலையில் அது சொல்லிக்கலாம், அதில் ஒரு இது ஒரு கெத்துக்கு சொல்லாமே ஒழிய, ஆனால் இந்த சுகத்துக்கு கேடு, சுகஜீவியாக தினசரி வாழ்க்கைக்கு வந்து கேடு, மனக்குறை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது ஸ்டேட் ஆஃப் மைண்டு சிம்பிளாக சொன்னோன்னா அந்த state of mind and peace of mind இருக்காது.
அப்போது நான்காம் பாவம் உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா peace of mind, state of mind, மனக்குறை, திருப்தி இல்லாத நிலைமை. நான்காம் பாவம் ஒருவர் ஜாதகத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போட முடியும். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதில் இந்த நான்காம் பாவம் வீடு, வண்டி, வாகனம் எப்போ வாங்குறது, அந்த மாதிரி அந்த அதை பற்றின வீடியோஸ் எல்லாமே நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இல்லை ஃபஸ்ட் லிங்க்கில் கமெண்ட்டில் போட்டுவிட்றேன். நீங்கள் அதையும் போய் பாருங்கள். ஸோ ஒரு ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்தும் போது நீங்கள் அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா இல்லையா, அவர் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான்காம் பாவம் பார்த்துருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இப்போ சில பேர் வந்து நான்காம் பாவம் நல்லா வலுத்து இருக்குது, நான்காம் பாவத்தில் சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரன் உச்சம் நல்லா இருக்குது. எந்த இங்கே சுக்கிரன் வந்து தனுசு லக்னம், சுக்கிரன் இங்கே புதன் நட்சத்திரத்தில் இருக்கார், உச்சமாகி சுக்கிரதசை நடக்குது. சனி இந்த இடத்துல இல்லை, வேறு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் சுகஜீவியாக வாழ்வார். நான்காம் பாவம் பவரானா இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு தொழில் அமையாது, அதுவும் இருக்குது. டொமஸ்டிகேட்டடாக வீட்டை சுற்றியே இருப்பாங்க. ஏன்னா பொருளாதார பின்புலம் ஏதோ ஒரு வ வகையில் வரும், வாடகை வரணும், வருமானம் வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நான்காம் பாவங்கிறது ப்ராப்பர்ட்டிஸு, அவர் வாங்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருப்பாங்க, வாடகையே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரக்கூடிய அந்த மாதிரி மக்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த வாடகை வருமானம் மூலமாக அவங்க வேலைக்கு போகணும்னு அவசியம் இருக்காது, அந்த மாதிரி மக்களும் இருப்பாங்க. அப்போ நான்காம் பாவம் பவராக இருந்தாலும் இந்த சனி ராகு கேது இருந்ததுன்னா கொஞ்சம் அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா எல்லோரும் வந்து வேலைக்கு போகலையா, வேலை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அவருக்கு என்ன ஜாலியாக இருக்கு, அதுவே ஒரு மனக்குறையை ஏற்படுத்திடும். ஸோ அந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. அப்போ ஜோதிடம் என்ன நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லா பாவங்களும் ஒரு சம பா சம அமைப்பில் இருக்கணும். இப்போ அஷ்டவர்க்கம், அதுதான் வந்து அஷ்டவர்க்க பரல்கள். நீங்கள் அஷ்டவர்க்க கட்டத்தை பார்த்தீங்கன்னா மொத்த பாயிண்ட்ஸே முந்நூற்றி முப்பத்தேழுக்கு முந்நூற்றி முப்பத்தேழு தான். ஒவ்வொரு பாவத்துக்கும் தலா இருபத்தெட்டு பாயிண்ட்டு ஆவரேஜாக இருந்ததுன்னா எல்லா பாவங்களும் பன்னிரெண்டு பாவங்களும் சரிசமமாக இயங்கும். ஆனால் எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது. ஒன்று அதிகமாக இருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும். இப்படி தான் எல்லாத்த வாழ்க்கையும் இருக்கும். நாம் நினைப்போம் அவர் நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார், வசதி வாய்ப்புகள் இருக்குது, பணம் மட்டுமே வாழ்க்கையை தீர்மானிக்காது, சுகத்தன்மைக்கு கேடு வந்து விடும். அதுதான் நீங்கள் இதெல்லாமே பார்க்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.